கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சமயத்திற்கேற்ற வார்த்தை. ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து பதினொன்று. பென்சில்வேனியாவில் கெட்டிஸ்பர்க்கில் படை வீரர்களுக்கான ஒரு அர்ப்பணிப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்று நவம்பர் பத்தொன்பதாம் தேதி நடந்தது. அந்த அர்ப்பணிப்பு விழாவில் தேசிய கல்லறை தோட்ட அர்ப்பணிப்பு விழா, அதில் இரண்டு பிரசித்தி பெற்ற பேச்சாளர்கள் பேசினார்கள். சிறப்பு பேச்சாளராக எட்விட் எவரட் பேசினார். அவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஆளுநர், ஹவார்ட் பல்கலைக்கழகத்தின் தலைவர். அவரது காலத்தில் தலை சிறந்த பேச்சாளர்களில் ஒருவராக கருதப்பட்டவர் இந்த எட்வர்ட் எவரட். இரண்டு மணி நேரம் சொற்பொழிவாற்றினார். அவரை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் பேசினார். அவரது பேச்சு இரண்டு நிமிடங்கள் தான் நீடித்தது. கெட்டிஸ்பர்க்கில் ஆபிரகாம் லிங்கன் ஆற்றிய உரை உலகமெங்கும் அறியப்பட்டதாகவும் அநேகரால் மேற்கோள் காட்டப்படுவதாகவும் காணப்பட்டது. ஆனால் எவரெட்டின் வார்த்தைகள் ஏறக்குறைய மறைந்தே போய்விட்டன. லிங்கனின் சுருக்கமான ஆனால் கருத்தாளமிக்க சொல்வன்மை நிறைந்த பேச்சு அதற்கு காரணமல்ல. அந்த சமயத்தில் உள்நாட்டு போரினால் உடைந்து போய் புண்பட்ட மனநிலையில் இருந்த அந்த தேச மக்களுக்கு எதிர்காலத்தில் நம்பிக்கை அளிப்பதாக அந்த இரண்டு நிமிட வார்த்தைகள் இருந்ததால் உலக மக்களை அந்த வார்த்தை தொட்டது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஏசாயா ஐம்பது நாற்பதை நாம் வாசிக்கும்போது, இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பரிசுத்த வேதத்தில் ஆவியானவர் நமக்கு ஒரு சிறந்த ஆசானாக காணப்படுகிறார். நாம் எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், எவ்விதமாய் ஆறுதல் சொல்ல வேண்டும், எங்ஙனம் போதிக்க வேண்டும் என சிறந்த ஒரு ஆசிரியராக பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். யோவான் தனது புஸ்தகத்தில் குறிப்பிடும்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மை சிறப்பாக போதித்து நடத்துகிறவர் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம் எல்லாருக்கும் ஆசிரியராக இருக்கிற தேவனது பாதத்தில் நாம் காத்திருந்து உபதேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை மணி நேரம் பேசினோம் என்றல்ல, ஆண்டவரை பற்றி அறியாதவர்களுக்கு நாம் சத்தியத்தை போதிக்கின்ற ஒரு சிறந்த நபர்களாக நாம் மாற வேண்டும். சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்லுகிற நமது நாவு அப்படிப்பட்டதாய் காணப்பட வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை சொல்லத்தக்கதாக கல்விமானின் நாவை எங்களுக்கு தந்தருளும். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைத்த பொற்பழங்களுக்கு சமானம். அப்படியாய் எங்களது வார்த்தை காணப்பட கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.